செல்ல குழந்தையே, நீ நம்பிய உறவால் அது உடைக்கப்பட்டு ஆறுதலுக்கு யாரும் இல்லாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதாவது நம்பிக்கை துரோகத்தை வாழ்க்கையில் சந்தித்து விட்டார்கள். இந்த நம்பிக்கை துரோகம் செய்தவரின் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது உனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, நிச்சயமாக இதை கேட்டால் நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகத்தை எளிதாக செய்து விடுகிறார்கள். அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அதன் வலிகளும் வேதனைகளும் என்னவென்று தெரியும். என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு யாரும் தெரிவதில்லை. யார் மனதை உடைக்கிறோம் என்று ஒரு சிறுதுளி கூட அளவிற்கு கூட இவர்கள் கூட யோசிப்பதில்லை. இதனால் நாம் மற்றவர்களுக்கு இது போன்ற செயல்களை செய்கின்றோமே தவிர நாளை நமக்கு இதனால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா என்று யோசிப்பதும் இல்லை. என்ன வேண்டுமானாலும் என் குழந்தை செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் கஷ்டப்படுத்தலாம், நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை எல்லா நேரத்திலும் நீ சற்று கவனமாக மட்டும்தான் இருக்க வேண்டியது அவசியம்தான். ஏனென்றால் எங்கிருந்து யாரிடமிருந்து என்ன பிரச்சனைகள் வரும் என்று இங்கு யாருக்குமே தெரிய போவது கிடையாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாது. ஆனால் உன்னோடு இருக்கின்றவர்கள், உன்னோடு நல்ல உறவில் இருக்கின்றவர்கள் மட்டுமே, யாராலும் ஒருவரால் மட்டுமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் அவர்கள் புகுந்து உனக்கான கஷ்டத்தை கொடுக்க துணிந்து நிற்கின்றார்கள். அவர்களுடைய மிக பெரிய ஆயுதம் உனக்கு வேதனையை கொடுக்க அவர்கள் பயன்படுத்துகின்ற மிக பெரிய ஆயுதமே அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையின் பலனாக இன்று உனக்கு கிடைத்த இந்த துரோகம் இந்த வராகி அம்மா வேறு யாருக்கும் இவர்களால் நடந்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய் என்பதை உன் வராகி அம்மா நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் இதற்கெல்லாம் உனக்கு பதில் தெரிய வேண்டும் அல்லவா என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். நம்பியதற்கு நம்பிக்கை துரோகம்தான் பரிசு என்றால் இந்த உலகத்தில் எல்லோருமே நம்ப முடியாமல் சென்று விடுகின்றோமே, நல்லவர்களை கூட நாம் நம்ப முடியாமல் இருந்து விடுகிறோமே என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், இதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் என் குழந்தை மன்றாடி கொண்டிருக்கின்றாய்.
இந்த வராகி என்னிடத்தில் நீ கேட்கும் போதெல்லாம் அம்மா இவர்களுக்கு சரியாக ஒரு பாடத்தை நீ கொடுக்க வேண்டும் என்றுதான் சொன்னாய் அல்லவா? அதற்கு தான் என் குழந்தை அம்மா அவர்களுக்கு கொடுத்த பாடம், அவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்னவென்று உன்னிடத்தில் விளக்கி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ மனதிற்குள் வைத்திருந்த தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்பிக்கொள்ள நினைக்காதே. என்ன நடந்தாலும் அது உனக்கு சரி என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் என் குழந்தை நீ எப்போது வேண்டுமானாலும் செய்து விட்டலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் இதை செய்ய துணியும் போது நீ மட்டும் ஏன் எதற்காக பயந்து ஓடி ஒளிந்து நிற்கின்றாய்? என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் எப்படிதான் இவர்களால் இது போன்றெல்லாம் செய்ய முடிகின்றதோ, நம்மளால் இப்படி ஒரு நொடி கூட நினைக்க முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உண்மையில் நீ எந்த கள்ள கபடமும் இல்லாமல் அறியாமல் என் பிள்ளை யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க நினைக்காத குழந்தை அல்லவா? அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உன்னுடைய கண்கள் தான் கலங்கி நிற்கும். அடுத்தவர்களுக்கு ஒரு வேதனை என்றால் என் பிள்ளை நீதான் மனமுடைந்து போய் அழுது கொண்டிருப்பாய். ஆனால் உனக்கு ஒரு வேதனை என்றால் யாரும் உனக்கு உடனிருந்து வருவதில்லை, யாரும் உனக்கு துணையாக நிற்பதில்லை. எல்லோருமே அவரவர் வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்து விட்டால் மட்டும் ஓடோடி வந்து உனக்கு நல்லதை செய்து செய்தது போல உன் கஷ்டத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற துரோகங்கள், இது போன்ற நம்பிக்கை துரோகங்களுக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? இனி காலத்திற்கும் யாரிடத்தில் நின்று நம்பிக்கையை இவர்கள் கொடுக்கவும் யார் நம்பிக்கையை இவர்கள் பெற்றுவிடவும் முடியாது. அதிலும் குறிப்பாக தெய்வத்தின் முன்னால் நிற்பதற்குரிய தகுதியை இவர்கள் இழந்து விட்டார்கள். தெய்வத்திற்கு முன்னால் நின்று ஒரு நாளும் இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் இனிமேல் செய்துவிட முடியாது. எங்கு சென்றாலும் இவர்களுக்கு அவமானங்கள் என்றும் நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று அறியாமல் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நாம் பேசுகின்ற வார்த்தையினால் இன்று மனது காயப்படுமே என்று ஒரு நாளும் யாரும் சிந்திப்பது கிடையாது. நான் நினைத்ததை செய்து விடுவோம் என்றுதான் எல்லோரும் யோசிக்கின்றார்களே தவிர என் பிள்ளையின் ஆறுதலை நினைக்கின்ற மனிதர்கள் நம் வாழ்க்கையின் மற்றவர்கள் மட்டும்தான் சொல்லிவிடக் கூடாது என்று நினைப்பது தவறல்ல.
நாம் மற்றவர்களுக்கு புரிந்து கொடுக்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் என்பதையும் முதலில் அவர்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை அவர்களுக்கு நாம் சரிசமமாக கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தில் உனக்கு துரோகத்தை செய்தார்களோ அந்த விஷயமே அவர்களுக்கு யமனாக வந்து நிற்கத்தான் போகின்றது. அடுத்தவர்களுக்கு நாம் செய்ததன் பலன் என்னவென்று அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? மற்றவர்கள் நான் கொடுத்ததினால் தம் வாழ்க்கை என்னவாக இருக்க போகின்றது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி அவர்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்கின்ற விஷயக்கின்ற விஷயங்கள் இனி அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இதை புரிந்து கொண்டு அவர்கள் திருத்தி வாழ வேண்டும் என்றால், நான் நினைக்கவில்லை என்றால் அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த வராகி எத்தனையோ முறை அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாமல் நான் மேலும் மேலும் இந்த துரோகத்தை உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இனி அவர்களுக்கு எந்த மன்னிப்பும் எந்த வாய்ப்பும் இந்த தாயானவள் என்னால் கொடுக்கப்பட போவதில்லை. நான் நினைத்ததை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். அவர்களுக்கு தான் செய்த துரோகத்திற்கான தண்டனையை கொடுக்க போகிறேன். இனி யார் நினைத்தாலும் சத்தியமல்லாதது. அவர்களுக்கு நான் கிடைக்கக்கூடிய தண்டனையை தடுத்து நிறுத்தி என்பதுதான். நிறுத்தி முடித்த பிறகு என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அம்மாவினுடைய கோபத்திற்கு காரணம் என்னவென்பதையும் என் பிள்ளை நீ வேண்டுமானாலும் நாளை அவர்களுக்கு நீ பிணை இருக்கலாம். அதனால் நீ பட்ட கஷ்டங்கள், நீ அனுபவித்த வேதனைகளை நாளும் மறக்க முடியவில்லை. அதனால் இந்த தாயானவள் ஒரு நாளும் அவர்களை மன்னிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் நடத்தி கொடுக்க போகின்ற இந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் இது போன்ற நம்பிக்கை துரோகங்களை உன் அருகில் ஒரு நாளும் கொண்டு வந்து விடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த துரோகங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே நம்பிக்கை தாகவும் உண்மையானதாகவும் இருக்க போகின்றார்கள். போலி அவர்களை உன் அருகில் நான் ஒரு நாளும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் உனக்கு ஏகப்பட்ட அனுபவங்களும் இந்த மனிதர்களை பற்றி கிடைத்து விட்டது. யாராலும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டு இனி ஒரு நாளும் நீ துரோகம் உன் வாழ்க்கையில் நடந்து விடாதபடி நீ கவனமாக இருந்தாலே போதும். என் குழந்தையே, நான் உன்னை நல்லபடியாக கரை சேர்ப்பேன். இந்த அம்மா உன்னோடு எப்போதுமே இருக்கும் வரை எதற்காக நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய மனதை உடைப்பது துணிச்சல் இருந்த அவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையை வாழ்க்கையில் நல்லதை பார்ப்பதற்கும் துணிச்சல் வேண்டும். ஏனென்றால் இனி உன் வாழ்க்கையில் தலைகீழாக மாறும். நீ நினைத்த வெற்றியை அடைவாய். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். இவர்களுக்கே இதனை எண்ணங்கள் இருக்கும் போது என் பிள்ளை நீ வாழப்போகின்ற குழந்தை, உனக்கு மனதிற்குள் தைரியம் வேண்டும், நல்ல நம்பிக்கை வேண்டும். இதோடு நீ இருந்து விட்டால் அம்மா உன்னை நிச்சயமாக வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு சென்று விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.